ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, அந்த பொட்டலத்தில் போடுங்க, நல்லா நிம்மதியாக தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொல்கிறேன், நானும் சொல்கிறேன், எனக்கு அனுப்புங்க. சத்தியம் தானுங்க. உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுனா நீ எதுக்கு எம்எல்ஏ வருக, எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒன்று வாங்கி குடிச்சிட்டு பாடு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ, எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ வருக? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாறியாச்சா கோவிந்தராஜ் காட்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்கள பொட்டலம் போட்டாங்க, அவங்கள வித்தாங்க. ரெண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் காய்ச்சிட்டான் அவன், இந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவங்க திமுக வழக்கறிஞர் மூலியமா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு. இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம். சரி, நானும் சொல்றேன், அதே குற்றச்சாட்டை எங்க ஐயா சொன்ன குற்றச்சாட்டை 2 சட்டமன்ற உறுப்பினர் மேலே வைக்கிறேன். எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு, நான் இங்கே தான் இருப்பேன் 12 நாள், இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு.
சரிண்ணா, இப்போ வந்துட்டு அதிமுக தேமுதிகலாம் போட்டியிடலைண்ணா இங்கே.
எதையாவது
ஏன்னா ஊழல் நிறைஞ்சா இருக்கு, அந்த திமுக இது கரைபடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் போட்டியிடணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கண்ணா.
கரை படிஞ்சிருச்சுன்னா விம்ங்கிற ஒரு பவுடர் இருக்கு, அதை போட்டு கழுவணும்.
கள்ளச்சாராயம் வந்து இப்ப இந்த ரெண்டாட்சியில இல்ல, பல வருஷமாவே இருக்குது கள்ளச்சாராயம். நீங்க திமுக மட்டும் எப்படி குற்றச்சாட்டு?
ஏய், ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கங்க. எங்கள் தாத்தா காலத்தில் மதுக்கடை இல்லைங்க, காமராஜ் காலத்தில் இல்லைங்க, ராஜாஜி காலத்தில் இல்லைங்க, பக்தவச்சலம் காலத்தில் இல்லைங்க. கள்ளச்சாராயம் இருந்ததாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கங்க. ஏ சொல்லுங்க, நீங்கள் கேள்வி கேட்குற நீங்கள் சொல்லுங்க. ஒழிக்க எனக்கு அதிகாரத்தை கூட ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு நொடி வேலைங்க, ஒரு நொடி வேலை, ஒரு நொடி, அவ்வளோதான், அது முடிஞ்சிடும். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். விற்கிறதே நான் தானுங்க. என்ன நீங்கள் சாத்தா நீங்கள் விற்றா நல்ல சாராயி, தனியார் காய்ச்சா நல்ல சார் கள்ள சாராயி, இவ்வளோதான், வேற என்ன இருக்கு? அவன் தான் தெளிவாக சொல்கிறாருங்க. ஒருத்தர் 500 ரூபாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி 500 ரூபா. டாஸ்மாக்கு போனால் 400 ரூபா போயிடுது, உள்ள குட்டிகளுக்கு இது பண்ண முடியாது. இதுனா 60 ரூபா, 2 பொட்டலம் குடித்தா 120 ரூபாயோட போயிடுது, மீதி 300 ரூபாய் கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான். நீ குவாட்டரை எதுக்கு 400 ரூபாய்க்கு விற்ற, 300 ரூபாய்க்கு விற்ற, அதனால அவன் 60 ரூபாய்க்கு போகிறான்.
இப்போ திமுக வந்து அன்னியூர் சிவா பாக்கெட்ல 10 அமைச்சர் இருக்காங்களாம்.
எதில்
அவர் 10 அமைச்சர் இருக்காங்களாம். இப்போ திமுகவில் போட்டியிடுற இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிறவர்கள் அன்னியூர் சிவாவுக்கு 10 அமைச்சர் பாக்கெட்ல இருக்காங்களாம். அவர் அதனால
அவ்வளோ பெரிய பாக்கெட் அவருக்கு?
அதை பத்தி நீங்க என்ன, நாங்கள் ஜெயிச்சிருவோன்றாரு.
அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்துல.
சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? எந்த ஓரத்தில் ஊழல் போட்டு விற்க போறீங்க? ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? போன தடவை 39 பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று, சரி இப்போ இந்த தடவை 40க்கு 40 கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போறீங்க. நீட்டை கொண்டு வந்த மகாராசன் யாரு? கொண்டு வந்த மகாராசன் யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் மீறி நம்ம எப்படி சார் இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட போறோம்?
நீங்க சொல்றீங்களா? அதையெல்லாம் மீறி தான், அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போறோம்.
வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. மேலும் வந்து இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய 37 தமிழர்களை மீட்கவும் கடிதம் எழுதியிருக்காரு. கடிதம் எழுதுற முறையை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராம்லாம் வந்த காலத்தில் போஸ்ட் மாஸ்டரை கொண்டு நீங்கள் முதலமைச்சர் ஆகினீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ஒன்று போஸ்ட் மாஸ்டர், இல்லைன்னா சாராய தொழிலதிபர். இந்த கள்ளச்சாராய கள்ளக்குறிச்சியை கள்ளச்சாராய குறிச்சியை மாத்திரத்தை தவிர நீங்கள் சாதிச்சது என்னது சொல்லுங்க? என்ன இருக்கு சொல்ல தங்கச்சி?
இரண்டாண்டு ஆட்சி இனிதா
இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி? அதான் என் கேள்வி. என்னங்கய்யா ஏதீங்க சொல்லுங்க. இப்பதானே வந்திருக்கோம், 12 நாள் இருக்கு, பெரிய கச்சேரி இருக்கு. ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது, ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. கடைசிக்கு விலை ஏறும், 5000 10,000 வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சர் 20 கோடி போடணுமா, அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா? அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க. சீமா வேற நிற்கிறான், ஒரு வேளை அதிமுக தேமுதிகலாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ 20 கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும். இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிப்பாங்கல்ல, அந்த கதை தான் நடக்கும். யாராவது வந்து எங்களை மாதிரி மேடை நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும்.
ஈரோடு இடைத்தேர்தலை விட இந்த இடைத்தேர்தல் பெருமளவு பேசப்படுமா?
பேசப்படும். பேசப்படும்னா என்ன, பணம் அள்ளி வீசப்படும். ஏன்னா கள்ளச்சாராய சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னு அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இல்லையா? ஏன்னா அவங்க சத்தியவான்கள், உத்தம புத்திரர்கள்.
முன்னதாக இருந்த எஸ்பி கூட மோகன் ஒருத்தர் இருந்தார். அவர் இதனால தான் இதாச்சு, அவர் விளக்கம்.
விலகிட்டார், சகிக்க முடியல போயிட்டார் அவரு. அதானே?
ஆனா அவரு மறுப்பு தெரிவிச்சார் தான், அதுக்காக போகல அப்படின்ற மாதிரி ஏதாவது தூண்டுதல்.
இல்லை ஆமாம், அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா? அதுக்காகலாம் போகிறதுன்னு சொல்கிறதுக்கு seeman மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாளா? அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும். எங்கள் அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது?
அந்த கருத்தை எப்படி பார்க்கறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு உங்கள் அண்ணனுக்கு, ஏங்க இப்படி பேசிட்டு இருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்றது? நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேசித்து மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு கலைஞன் ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டார். ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமாக குடிங்க, அளவாக குடிங்க. அப்படின்னா என்ன பண்ணணும்? எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு 50 பேரை போட்டு அளந்து ஊற்றுங்கன்னு சொல்லணும். அளந்து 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 அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போகிறான், அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன். படிச்சுக்கிட்டு என்ன அதெல்லாம் அப்படி அதை படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்லணும். ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, அந்த பொட்டலத்தில் போடுங்க, நல்லா நிம்மதியாக தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
10 லட்ச ரூபா அவருக்கு கிடைக்கும்.
அது யாரோ ஒரு அதான் சொல்கிறா, டே மாப்பிள்ள அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது, இங்கே வா, டாஸ்மார்க் அது ஒன்றும் கிடையாது, சாராயம் 10 lakhs உடனே கிரெடிட் ஆகிருமாங்கிறான். இன்சூரன்ஸ்லாம் என்னங்க, அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டிட்டு போய் செத்ததுக்கப்புறம் தருவாங்க. இது இமீடியட்டாக கிரெடிட் ஆகிரும் 10 lakhsங்கிறான். நீங்களாம் தான் நான் இதை சாடி பேசணும். ஒன்றும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் விமர்சிக்க மாட்டீங்களே,
நாங்க பேசிட்டு தான் இருக்கோங்க. ஒரு சிலது நீங்க சரி, அந்த கார்பரேட் நிறுவனம் இல்லையா?
என்னத்தை பேசுறீங்க சும்மா?
கார்பரேட் நிறுவனம், நாங்க அதுல தான் வேலை பார்க்குறோம்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல நாம் தமிழர் கட்சி அடுத்த போராட்டங்கள் ஏதாவது?
எங்களுக்கு அது இல்லை வேலை, அது இல்லை. எனக்கு அதில் வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மரக்காணத்துக்கும் போகல, இதுக்கு வரல. நான் நீ எல்லாரும் போனாங்களே, நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா? 8 வழிச்சாலை வேணாம், நீங்கள் வந்தீங்களா? நான் போராடி ஜெயிலுக்கு போனேன், நான் என் தம்பி இல்லை வந்தீங்களா? நான் ஸ்டெர்லைட்டுக்கு போராடினேன், நான் அந்த இது அணு உலைக்கு போராட போனேன், நான் மீத்தேனுக்கு போராடினேன், எல்லாத்துக்கும் போராடினேன். வானூர்தி நிலையம் பரந்தூரில் வேணாங்கிறேன், இன்னும் வேணாம். இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க ஃப்ளைட் இல்லை, பைத்தியக்காரங்களா? இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு 24,000, திருப்பி ஒரு 24,000, 50,000 ஒரு நாள் நான் பறந்து போக. அது அவர் எடுக்கிறதா நேரம், அவர் சொல்றதான் கட்டணம். ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு? ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்கு. இதுல எதுக்கு 5000 ஏக்கர்ல 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ஏர்போர்ட்டி விடணும். 22 ஏரி இருக்கிறது. சரி, நீ சரியான ஆளு, கட்டிடு பார்ப்போம் ஏர்போர்ட். நான் பவரில் இல்லை, நீங்கள் பவரில் இருக்கீங்க, கட்டி காட்டிடுறேன், கட்டிருங்க, நான் பார்ப்போம், ஒரு தடவை பார்த்துருவோம். 8 வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா? பேனா வச்சுட்டீங்களா? அதே கதை தான் நடக்கும். தேவையில்லாமல் ஏர்போர்ட்டு கட்டுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அங்கே பண்ணுறேன். 9 லட்சம் கோடி கடனுங்க. வட்டி எவ்வளோ கட்டுறீங்க? வட்டி எவ்வளவு?
காவல்துறைக்கு படி அந்த பணி அந்த காசு கொடுக்க முடிஞ்சது அவங்களால? அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் பணி செய்கிறாங்கல்ல, அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா?
பயணப்படியான துறை வழியா
கொடுக்க முடிஞ்சதா? கொடுத்துருக்கீங்களா அப்போ? ஆனால் சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? யார் தர்க்கம் பண்ணுவது? திமுக சார்பில்லையா இல்லை கூட்டணி கட்சிகளா? என்னோட நேருக்கு நேர் நான் வேணா என் தங்கச்சிக்கிட்ட நின்று தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க. ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? திறந்த மனதோடு எங்களோட வாதிட தயாரா இருக்கீங்களா? மதுக்கடையை மூட சொல்லி எழுகிறது நீட்டு. ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டுக்கு எதிராக நீங்க பேசுனீங்கல்ல, அப்ப மதுக்கு எதிராக பேசுங்க. இத்தனை பேர் செத்துருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் சாவான்னு உனக்கு அப்படி? அங்க 19, இங்க 60க்கு மேல, இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான். வருவானா போவானா தெரியல. நீ சொன்னது கணக்கு 69. அரசு இப்ப உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு? வெள்ளத்தில் 5000 பேர் செத்தா 500 பேர்னு அறிவிக்கும், அதானே வழக்கம். அப்புறம் இதுல போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? இது அரசு கிடையாது, தரிசு. இவங்க குடி எடுக்கிறவர்கள், தாலி அறுப்பவர்கள். இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? கேட்டா அது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான், உங்க ஆட்சியில தான். நீ மனசாரியர். ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தான், அவனுக்கு 1 கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி, என் விவசாயி செத்துட்டான், உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி, அவன் செத்துட்டான், சரி விவசாயி அவனுக்கு ஒரு 10 லட்சம் கொடுப்பான், அவன் குடும்பம் இருக்கு. என் செம்மரக்கட்டையை வெட்டணும் போனான், கூலிக்கு தான் போனான், வயிற்று பசிக்கு. என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது, போறேன். ஏன் பாருங்க படகை பறிச்சு பசி குடும்பத்தை காப்பாற்றணும். அவன் செத்து போனான், அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும். சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு, அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற, சட்டப்படி கொடுக்குற, அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு. நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணியில அந்த அவன் சொத்தை பூரா பறிச்சு வித்து எங்க 1500 பேர் மேல இதை வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்க மரக்கணத்துல. இங்க எத்தனை பேர்? இந்த கண்ணுக்குட்டி தான் இத்தனை காலம் வித்து என்ன சொத்து வச்சிருக்கேன். அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும் போல இருக்கு. அப்ப வித்தவன் வேற இடத்துல இருக்கான்ல, அவன் சொத்தை பறிச்சு அதுல இருந்து வித்து நீ ஒரு வீட்டுக்கு 50 லட்சம் 1 கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு. நாங்க ஏதாவது கேட்டா எங்களை கேடு. அது இல்லாம சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒருத்தன் சாவான் சாராயம் குடிச்சா அவனுக்கு 10 லட்சம் 10 லட்சம், இது என்ன வேலை? அது நல்ல அணுகுமுறை இல்லை, இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை, இது கேவலம் கேவலம். வேற ஏதாவது?
இப்படியே.